மாலிக் பின் தீனார் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குடிகார், குடித்துக் கொண்ட எந்த நேரமும் குடியோடு இருப்பார்கள், எந்த நேரம் போதையோடு இருப்பார்கள். திருமணம் முடித்தார்கள், ஒரு குழந்தை அல்லாஹ் கொடுத்தான். அந்த குழந்தைக்கு ஒரு வயதாகிறது. அந்த குழந்தை ஒரு வயதிலேயே என்ன செய்யும் தெரியுமா? இந்த மாலிக் பின் தீனார் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கிளாஸிலே ஊற்றுவார்கள், கோப்பையில ஊற்றுவார்கள் மதுவை. உடனே அந்த குழந்தை ஓங்கி அடித்து விடும் அந்த கோப்பை. கோப்பை கவிழ்ந்து மதுவெல்லாம் கொட்டிப்பட்டிடும். போத்தலுக்கு அடிக்கும், அதுவும் கொட்டிப்பட்டிடும். இப்படியாக தடுத்து கொண்டே இருந்தது. எது வரைக்கும்? மூன்று வயது வரைக்கும் தடுத்து கொண்டே இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் வாழ்க்கையில உண்டாகும். மூன்று வயது ஆகினதும் பின்னால மூன்று வயது ஆகினதும் பின்னால புள்ள மௌத்தா போயிட்டது. மூன்று வயது குழந்தை எப்படி இருக்கும்? முழு நேரம் வாப்பாட மடியில இருக்கிறது. வாப்பா இப்படியான பாவம் செய்யும் போது அதை தடுத்து வந்தது அந்த சின்ன குழந்தை.
Hira.
இந்த நேரத்தில் மாலிக் பின் தீனார் ரஹிமஹுல்லாஹ் அழுகிறாங்க, அழுகிறாங்க, அழுது அழுது தூக்கம் வந்து தூங்கிட்டாங்க. ஷைத்தான் வர்றான். ஷைத்தான் வந்து சொன்னான், எழுமுங்க, நீ ஏன் கவலையோடு இருக்கிறாய்? உன்னை கவலையை போக்கக்கூடிய ஒன்றை சொல்லவா? அதுதான் மது கொடுத்தான். இது வந்து சாதாரணமான பிராண்ட் இல்ல, ஸ்பெஷல் பிராண்ட். சிலவங்க இருக்கிறாங்க, பெருநாளைக்கு மட்டும் ஒரு சொட்டு, ஒரு சந்தோஷம் வந்தா மட்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, மருந்துக்கு கூட பாவிக்கிறது ஹராம். மருந்துக்கு கூட பாவிக்க முடியாது. ஏனென்றா அல்லாஹ் எந்த ஒரு நாத்தத்திலையும் நஜீசிலையும் அல்லாஹ் சிபா வச்சில்ல, சிபா வச்சில்ல. தேனை விட உயர்வான ஒரு மருந்து ஒன்றுமே இல்ல. டாக்டர் சொல்லலாம், அது அவட்ட புத்தி. மார்க்கம் சொல்லுது நஜீசான இதுலையும் உனக்கு மருந்து இல்ல, அதனால பயன்படுத்திடவானம். அன்பார்ந்த சகோதரர்களே, மாலிக் பின் தீனார் ரஹிமஹுல்லாஹ் இப்ப என்ன செய்யறாங்க? எழும்பி குடிக்கிறாங்க. குடிச்சு போத ஏறி அதுக்கு மேல இல்ல, மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. அதுக்கு பின்னால ஒரு கனவை காண்றாங்க. மஹ்ஷருடைய மைதானத்தில தான் நிக்கிற மாதிரி, வேறு யாருமே அந்த மைதானத்தில இல்ல. திரும்பி திரும்பி பார்க்கிறாங்க, யாருமே உதவிக்கு இல்ல. பயங்கரமான ஒரு காட்சி. இது கனவுல கண்டது. அல்லாஹ் இப்படித்தான் கண்ணியமானவர்களே, பாவம் செய்து கொண்டு போகும்போது அந்த பாவத்திலிருந்து திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் தருவான். ஒன்று, அது ஆக்சிடென்ட்ல வரலாம், அல்லது நோயில வரலாம், அல்லது கனவுல வரலாம், ஏதோ ஒரு அமைப்புல வரும். திருந்துறதுக்கு சந்தர்ப்பத்தை உண்டாக்கிடணும். இல்ல திருந்த மாட்டேன் என்று இருந்தோமா, அது கடைசிதான். அதோட அல்லாஹ் முற்றுப்புள்ளி வச்சிடுவான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சொன்னார்கள், ஒரு மனிதன் ஒரு மனிதன் என்ன செய்கிறான்? குடிக்கிறான். குடிகார மனிதனுக்கும் அல்லாஹ் தௌபாவை வைத்திருக்கிறான். அந்த மனிதன் குடிக்கிறான். யார் ஒரு மனிதன் குடிப்பானோ அந்த மனிதனுடைய நாற்பது நாட்களுடைய அமல்கள் தொழுகைகளை அல்லாஹ் ஏற்க மாட்டான். அதற்கு பின்னால் அந்த மனிதன் தௌபா செய்தால் அந்த மனிதனை அல்லாஹ் மன்னிப்பான் என்று சொன்னார்கள். இது ஒரு தடவை. இன்னும் அடுத்த தடவையும் குடிக்கிறான். அடுத்த நாற்பது நாள் செய்த பாவம் அவனுடைய நாற்பது நாள் தொழுத தொழுகைகளும் அழிக்கப்படுகிறது. அதற்கு பின்னால் தௌபா. அந்த குழந்தையோட பேர் பாத்திமா. ஏனைய சின்ன குழந்தைகள் எல்லாம் சொல்லுது. உடனே பாத்திமா என்ற சின்ன குழந்தை ஓடி வருகிறது. ஓடி வந்து பாம்பை தன்னை இடது கையால பிடிச்சு தூக்கி ஒரு வீசி தன்னுடைய தந்தையை கையால புடிச்சு சொல்லிச்சு, கையால புடிச்சு அந்த பாம்புட்ட இருந்து தப்ப வச்சுச்சுது. இப்ப உட்கார்ந்தாங்க. புள்ள மடியில வளம போல உட்கார்ந்துச்சுது. முத்தம் கொடுத்தாங்க, கட்டி அணைச்சாங்க. அதுக்கு பின்னால மாலிக் பின் தீனார் ரஹிமவுல்லா சம்பவம் எல்லாம் சொன்னாங்க. அந்த பாம்பு என்னன்னு கேட்டாங்க. வாப்பா, அந்த பாம்பு சின்னதா தான் இருந்துச்சு. துனியாவுல நீங்க பாவங்கள் செஞ்சு செஞ்சு இந்த ஆக்ராவுக்கு அனுப்பினீங்களே, அந்த பாம்புக்கு தீன் தான், சாப்பாடு தான் நீங்க அனுப்பின பாவங்கள். இந்த அளவுக்கு இந்த பாம்பு மிக பெரும் பாம்பா மாறுறதுக்கு காரணம் நீங்க பெரும் பெரும் பாவங்கள் தௌபா இல்லாம செஞ்சு அனுப்பினதுதான் என்று மகள் சொல்லிச்சுது. இடையில விலகின ஒருத்தர் கண்டேன், அவர்கிட்ட உதவி கேட்டேன், எனக்கு உதவி செய்யல. அந்த நேரம் மகள் சொல்லிச்சுது, அதுதான் நீங்க செஞ்ச அமல், நீங்க செஞ்ச அமல் இருக்குதே அது உங்களுக்கு உதவுற அளவுல, ஆகராவுல உங்களுக்கு கை கொடுக்கிற அளவுல, ஆபத்திலிருந்து பாதுகாக்கிற அளவுல உங்க அமல்கள் இல்ல வாப்பா, அந்த அமல்களை தான் நீங்க கண்டீங்க. வாப்பா எங்க இருக்கிறாரு? மஹ்ஷர்ல. ஆனா உண்மை நிலை கனவு கண்டு கொண்டிருக்கிறார். சுபகுடைய நேரம் விழிச்சாங்க வாப்பா. மாலிக் பின் தீனார் ரஹிமவுல்லா விழிச்சாங்க, கண்ட கனவை நினைச்சு அழுதாங்க. உடனே ஃபஜ்ருடைய தொழுகையில் இருந்து ஆரம்பித்தவர்கள் இன்று வரைக்கும் உலகம் பேசுகின்றதா இல்லையா? ஜுஹதுடைய பாடங்களிலே, ரகாயிக்குடைய பாடங்களிலே இன்று பார்க்க முடியும். அத்தவ்வாபின் என்ற இப்னுல் குதாமா ரஹிமவுல்லாவுடைய சம்பவம் அந்த அவர்களுடைய அந்த கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற சம்பவம் கண்ணியமானவர்களை முழு உலகம் பேசுகிறது, முழு உலகம் பேசுகிறது மாலிக் பின் தீனார் ரஹிமவுல்லாவை பற்றி. அல்லாஹ் மாற்றவில்லையா? கண்ணியமானவர்களே, நான் குடித்து விட்டேன் வருடக்கணக்காக, பலகீனம் அடைவானம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் அனைத்து பாவங்களை நிச்சயம் மன்னிப்பான். உங்களுக்கு கேவலம் கிடையாது நீங்கள் தௌபா செய்து விட்டால். தௌபா செய்யாமல் மரணித்தால் நிச்சயமாக இப்படியான கேவலம் ஆகிராவிலே அனுபவிக்க வேண்டி வரும். எனவே உலகத்திலே செய்த பாவங்களை நினைப்போம், அழுவோம், கண்ணீர் வடிப்போம். தொழுகை பாழாக்கி இருக்கிறேன், வட்டியோடு தொடர்பாக இருக்கிறேன், ஹராத்தோடு தொடர்பாக இருக்கிறேன், வேறு வேறு பாவங்கள் ஈடுபட்டிருக்கிறேன், அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாற்றம் செய்திருக்கிறேன். இவைகள் எல்லாம் நினைத்து கண்ணீர் வடிக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. கண்ணீர் வடித்தால் நிச்சயமாக அல்லாஹ் அல்லாஹ் நிச்சயம் பாவங்களை மன்னிக்க கூடியவன்.
இரக்கம் காட்டக்கூடியவன் அந்த ரப்பு நிச்சயமாக மன்னிப்பான். எனவே தான் அன்பார்ந்தவர்களே, பாவங்களை நாம்
بسم الله الرحمن الرحيم.